Hi friends, welcome back to my YouTube channel. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பத்து ரூபாய் சேமிப்பு திட்டம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிள் அண்ட் சூப்பரான மெத்தட். கண்டிப்பாக எல்லாருமே ஃபாலோ பண்ணுற அளவுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். எப்படி இந்த பத்து ரூபாய் சேமிப்பு திட்டத்தை யூஸ் பண்ணி நம்மளும் சே சேமித்து பழகலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்படி நம்ம சேமிக்கும் பொழுது நம்மளால் நிறையா வந்து ஏர்ன் பண்ண முடியும். எப்படி வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, எப்படி வந்து சேர்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து நம்ம வந்து பத்து பத்து நாளாக முப்பது நாள் பிரிச்சுக்கிறோம். டே ஒன்லேருந்து பத்து நாள், இப்போ மாதத்தில் ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாந்தேதி வரையும் நம்ம இதை ஃபாலோ பண்ணணும். பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது ரூபா, தொண்ணூறுரூவா, நூறுரூபான்னு சொல்லிட்டு நம்ம இந்த மாதிரி சேர்க்குறோம். அப்படிங்கிற போது ஒரு பத்து நாளையில் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு பத்து நாள், அடுத்த பத்து நாளும் இதே தான், அதுக்கு அடுத்த பத்து நாளும் இதே தான். ஸோ மாதம் ஒரு ஒரு மாதத்தில் நம்மளால் எவ்வளோ சேர்க்க முடியும் அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா வரையும் கண்டிப்பாக நம்மளால் சேர்க்க முடியும். இது ஒரு மாதத்தில். அப்போ அது பன்னெண்டு மாதத்துக்கு என்னாச்சு பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி எண்ணூறுரூபா வரையும் நம்மளால் சேர்க்க முடியும். அதுவே அஞ்சு வருஷமாக சேர்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி இது வந்து நம்ம ஆர்டிலையோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ நம்ம போட்டு சேமிக்கும் போது நம்மளால் ஒன் லேக்கை தாண்டி நம்மளால் வந்துட்டு ஏர்ன் பண்ண முடியும். நமக்கு வட்டி விகிதமும் கொஞ்சம் கூட இருக்கும் அஞ்சு வருஷம் கட்டும்போது, ஆர்டி போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டியில் கட்டும்பொழுது. ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக எல்லாராலையும் சேமிக்கக்கூடிய ஒரு சேவிங் பிளான் தான் இது. வந்து ஃபஸ்ட்டு டென் டேஸ் என்ன ஃபாலோ பண்ணுறோமோ அடுத்தடுத்து பத்து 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 நாளைக்கும் இதே தான். ஸோ வந்து உங்களுக்கு எந்த விதமான கன்ஃபியூஷனும் இருக்காது. இந்த சேவிங் பிளான் வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக எல்லாருமே சே இப்போ வந்து எல்லாருமே சிம்பிளாக சேமிக்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு சான்ஸ். இந்த பத்து ரூபாய் சேமிப்பு திட்டம் வந்து எல்லாருக்குமே மிகவும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இது இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. பத்து ரூபாய் சேமிப்பு திட்டம் எல்லாருக்குமே மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். எல்லாருமே சேமித்து பழகுங்க. சேமித்து பழகும்போது லைஃப்பில் வந்துட்டு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் லாஸ்ட் வரையும் நம்ம வந்து லைஃப்பை வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வந்து கொண்டு போகலாம். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா like and share, subscribe my channel. Bye bye, see for next video.